எல்லாருக்கும் வணக்கம். நீங்க உண்மையிலேயே உங்க வாழ்க்கைய மாத்தணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்ப முதலாவதா மாத்த வேண்டியது உங்க பழக்கங்கள் தான். நம்ம வாழ்க்கை நம்ம சிந்தனையில இருந்து தான் உருவாகுது. ஆனா அந்த சிந்தனை நல்ல சிந்தனையாவும் இருந்து வாழ்க்கையில வெற்றியும் அடையணும்னா அதை நம்ம பழக்கத்துலதான் கட்டுப்படுத்த முடியும். ஒரு நல்ல பழக்கத்தை வளர்க்க 21 நாட்கள் தான் ஆகும். ஆனா 21 நாட்கள்ல வாழ்க்கையை மாத்த முடியும்னு நாம நினைச்சாதான் மாத்த முடியும். உங்களோட நாளையே உங்க பழக்கம் தான் தீர்மானிக்குது. அது நல்ல பழக்கமா இருந்தா நம்ம வாழ்க்கைக்கும் ரொம்ப நல்லது தானே. சின்ன சின்ன மாற்றங்கள் பெரிய பெரிய வெற்றிக்கே வழிவகுக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோல 8 life changing habits பத்தி தெளிவா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஹேபிட், காலையில 5 மணிக்கு எழுந்துக்கிறது. Wake up before 5 AM. நீங்க காலையில 5 மணிக்கு எழுந்து ஒரு நாளை ஸ்டார்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? அந்த நேரத்துல உங்க மைண்ட் ரொம்ப காமா இருக்கும். உலகமே தூங்கிட்டு இருக்க நேரம் அது. நீங்க மட்டும் எழுந்து உங்க நாளையே ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நீங்க தான் வெற்றியாளர். ஏன் காலையில எழுந்துக்கிறது ரொம்ப முக்கியம்? அதிகாலை நேரம் ப்ரொடக்டிவிட்டிக்கும் கிளாரிட்டிக்கும் முக்கியமானது. அந்த நேரம் மைண்டு ஃப்ரெஷ்ஷாகவும் டிஸ்ட்ராக்ஷன் கம்மியாகவும் இருக்கும். ரொம்ப பெரிய சக்சஸ்ஃபுல்லான பீப்புள் எல்லாருமே ஏர்லி ரைசர் தான். எக்ஸாம்பிளுக்கு APJ Abdul Kalam, Ambani, Robin Sharma, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு நாளை காமாக பிளான் பண்ணணும்னா ஏர்லியாக எழுந்து உங்க மேலே ஃபோக்கஸ் பண்ணணும். காலையில 5 மணிக்கு எழுந்துக்கிறது உங்க வாழ்க்கையை மாத்திர ஒரு மந்திரம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில சீக்கிரமா எழுந்துக்கிறனால செல்ஃப் டைம் கிடைக்கும். யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்றதுக்கு இருக்க மாட்டாங்க. நீங்க உங்க பாடியையும் மைண்டையும் கேர் பண்றதுக்கு டைம் கிடைக்கும். டெய்லி கோல் செட் பண்ண முடியும். ஜேர்னலிங் பண்றது, விஷுவல் பண்ணி பார்க்கறது, ப்ரேயர் பண்றதுக்கு அதுதான் சிறந்த நேரம். அந்த நாள் ஃபுல்லா எனர்ஜியா ஃபீல் பண்ணுவீங்க. ஸ்லீப் சைக்கிள் கரெக்டா ஆகும். டயர்ட்னஸ் இல்லாம சுறுசுறுப்பா இருப்பீங்க. ஃபோக்கஸ் ரொம்ப அதிகமாகும். இப்போ தினமும் நீங்க 7 மணிக்கு எழுந்துப்பீங்கன்னா 6:45க்கு எழுந்துக்கோங்க. இந்த மாதிரி தினமும் 15 நிமிஷம் முன்னாடி முன்னாடி எழுந்துக்க ட்ரை பண்ணீங்கன்னா நீங்க கண்டிப்பா ஒரு நாள் 5 மணிக்கு உங்களால எழுந்துக்க முடியும். இந்த மாதிரி 15 நிமிஷத்துக்கு முன்னாடி அலாரம் வச்சு எழுந்துக்கிறதால உங்களுக்கு அது ரொம்ப சிரமமாவும் இருக்காது. நீங்க சுலபமா இந்த பழக்கத்தை ஏற்படுத்திக்க முடியும். தூங்குறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியில இருந்து நீங்க போனை யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ காலையில சீக்கிரமா எழுந்துக்கணும்னா அதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கணும். இப்போ உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு டூருக்கு போறீங்கன்னா அன்னைக்கு காலையில யாருமே எழுப்பி விட தேவையில்ல, நீங்களாவே எழுந்துப்பீங்க. இப்போ ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸ்ல இருக்கீங்க, உங்களுக்கு அதுல வந்து ப்ரைஸ் கிடைக்க போகுதுன்னா அன்னைக்கு யாருமே நம்மளை எழுப்ப தேவையில்ல, அலாரம் கூட தேவைப்படாது, நீங்களாவே எழுந்துப்பீங்க. அந்த மாதிரி காலையில சீக்கிரமா எழுந்துக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கணும். அந்த ரீசன் நீங்க மார்னிங் ப்ரேயர் பண்றதா இருக்கலாம், ஒர்க் அவுட் பண்றதுக்காக இருக்கலாம், முக்கியமான ஏதாவது படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்த படிக்கிறதுக்கு இருக்கலாம். அதுவும் இல்லைன்னா ஸ்டோரி புக் ஏதாவது கூட நீங்க ரீட் பண்ணலாம். இந்த மாதிரி காலையில எழுந்து இந்த விஷயங்களை நான் ஃபாலோ பண்ணணும்னு ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ரீசனுக்காக நீங்க மார்னிங் எழுந்துக்கிறதுக்கு உங்க பிரெயின் உங்களை ஆட்டோமேட்டிக்கா எழுப்பிவிடும்.
அலாரம் வச்சு எழுந்துக்கிற பர்சனாக இருந்தால் அலாரம் அடித்த உடனே எழுந்துக்கணும்னு மைண்டில் இருக்கணும். அலாரம் அடித்ததும் ஸ்னூஸ் பண்ணிட்டு தூங்கலான்ற எண்ணம் மைண்டில் வரவே கூடாது. அலாரம் அடித்தா இன்னைக்கு நம்ம எழுந்துக்கணுன்றதை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். எனக்கு தூங்கி எழுந்தா தூக்கமாக வருது, அன்னைக்கு நாள் ஃபுல்லாகவே தூக்கமாக வர மாதிரி இருக்குன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணுங்க, கண்ணை நல்லா வந்து வாஷ் பண்ணுங்க. இல்லைனா ஏதாவது சிம்பிளான ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு சுறுசுறுப்பாக ஆகிடும். மார்னிங் பெஸ்ட் 5 ஆக்டிவிட்டிஸ் சொல்கிறேன். மார்னிங் எழுந்ததும் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரெச்சிங், யோகா இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். மூச்சு பயிற்சி கூட பண்ணலாம். செகண்ட், கிராட்டிடியூட் ஜேர்னலிங். நீங்கள் நன்றி தெரிவிக்கிற விதமாக எழுதலாம். அதை பற்றி நம்ம அடுத்தடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். அப்புறம் பாசிட்டிவான அஃபர்மேஷன்ஸ் ஏதாவது நீங்கள் கேட்கலாம். ஃபோர்த் ஒன், இன்னைக்கு என்னெல்லாம் பண்ணலான்றதை நீங்கள் பிளான் போடலாம். ஃபிஃப்த், ப்ரேயர் பண்ணலாம். இல்லைனா காலையில் எழுந்ததும் ஃபஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸ் யார்கிட்டையும் பேசாமல் எதுவுமே பண்ணாமல் அமைதியாக நீங்கள் தியானம் பண்ணலாம். இந்த 5 ஆக்டிவிட்டியில் ஏதாவது ஒரு 3 ஆக்டிவிட்டி நீங்கள் பண்ணீங்கன்னா அந்த ஒரு நாள் ஃபுல்லாகவே நீங்கள் பீஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் இருக்க முடியும். இந்த உலகத்தில் இருக்க எல்லா மக்களுக்குமே 24 மணி நேரம் தான் இருக்கு. ஆனா வெற்றிகரமானவங்க அந்த 24 மணி நேரத்துல காலையில எழுந்துக்கிற அந்த 1 மணி நேரத்தை எப்படி யூஸ் பண்றாங்க, இதுலதான் சீக்ரெட்டே இருக்கு. ரெண்டாவது பழக்கத்தை பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நாளைக்கு காலையில 5 மணிக்கு எழுந்துக்க போறீங்க அப்படின்னா கமெண்ட்ல எஸ்ன்னு டைப் பண்ணுங்க. நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ரெண்டாவது பழக்கம் டிஜிட்டல் டீடாக்ஸ். மொபைல் ஸ்க்ரோல் பண்றதை குறைக்கிறது. நீங்க போன்ல ஸ்க்ரோல் பண்றதை தவிர்த்தா 1 hour ஃப்ரீயா இருந்தா உங்க லைஃப்ல எத்தனை விஷயம் அச்சீவ் பண்ணலான்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? முதல்ல டிஜிட்டல் டீடாக்ஸ்னா என்ன, அது லைஃப்ல என்ன மாதிரி இம்பாக்ட் எல்லாம் கொடுக்கும்? நம்பர் 1, ஃபோன் யூஸ் பண்றத கான்சியஸா கண்ட்ரோல் பண்றது தான் டிஜிட்டல் டீடாக்ஸ். ஃபோனை நம்ம தேவைக்கு தான் யூஸ் பண்ணணும். ஃபோனுக்கு நம்ம அடிக்ட் ஆகக்கூடாது. ஆப்ஸு, சோஷியல் மீடியா, வீடியோஸ் இதெல்லாம் யூஸ் பண்றதுனால டோபமைன் அதிகமாகி அது பிரெயின்ல அடிக்ஷன் போல ஆக்ட் ஆகும். டிஜிட்டல் டீடாக்ஸ்னா ஃபோனை எடுக்கவே கூடாது அப்படின்லாம் இல்லை, ஃபோனை நம்ம கண்ட்ரோல் பண்ண கத்துக்கிறது. நெகட்டிவ் இம்பாக்ட்ஸ் என்னெல்லாம் இருக்கு இந்த மாதிரி அதிகமா ஃபோன் யூஸ் பண்றதுனாலன்னு பாத்தீங்கன்னா, நம்பர் 1, ஸ்லீப்பிங் ப்ராப்ளம் வரும். சரியா தூங்குறது இல்லைன்னா ப்ளூ லைட் மெலட்டோனினை பிளாக் பண்ணிடும். நம்பர் 2, ஃபோக்கஸ் குறையும். எந்த விஷயத்துலயுமே கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. ஒரு விஷயத்த முழுமையா செஞ்சு முடிக்கவே முடியாது. நம்பர் 3, மூட் ஸ்விங்ஸ் ஏற்படும். இன்ஸ்டாகிராம் கம்பாரிசன் பண்ணி பாக்குறது, ஆன்சைட்டி வர்றது, ஒரு நிலையா இருக்க முடியாது, மைண்ட் மாறிக்கிட்டே இருக்கும். திடீர்னு சிரிப்பீங்க, திடீர்னு கோவம் வரும், சண்டை போடுவீங்க, அதுக்கப்புறம் அழுவீங்க. ஏன் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருதுன்னு உங்களுக்கே தெரியாது. Number 4, physical problems. Neck pain வர்றது, ட்ரை ஐஸ், ஐசைட் ப்ராப்ளம், மூஞ்சி வீங்கி போறது, கை விரல்லாம் ஃபுல்லா வலிக்கிறது, உட்காந்துட்டே ஃபோன் யூஸ் பண்ணீங்கன்னா பேக் பெயின் கூட வரும். உடல் ரீதியா இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும் அதிகமா ஃபோன் யூஸ் பண்றதுனால. உங்களோட ஸ்கிரீன் டைம் 5+ hours இருக்கு அப்படின்னா உங்களை அறியாம நீங்க டிஜிட்டல் ட்ராப்ல மாட்டிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம்.
Next, dopamine addiction. டோபமைன்னா என்ன? சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸ்கிரீன் ஸ்க்ரோல் பண்றது டோபமைனை ஹிட் பண்ணும். உங்க பிரெயின்ல பாக்குற ஒவ்வொரு ரீலும் பிரெயின்க்கு ரிவார்ட் மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். அதனால ஸ்டாப் பண்றது ரொம்பவே கஷ்டமாகிடும். உங்க மூளை போனை தவிர வேற எந்த விஷயத்துலயும் இன்ட்ரெஸ்டிங்கா ஃபீல் பண்ண மாட்டேங்குது அப்படின்னா அது ஒரு வார்னிங். நீங்க ஒஸ்டா அடிக்ட் ஆகியிருக்கீங்க உங்க போனுக்குன்னு. இது எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதுக்கு சில வழிகள் இருக்கு. Simple digital detox routine 4 steps follow பண்ணணும். இதுல நம்ம தூங்கி எழுந்ததும் no phone for first 1 hour. தூங்கி எழுந்த 1 ஹவருக்கு நீங்க போனை எடுக்கவே கூடாது. நம்பர் 2, நைட்டு தூங்குறதுக்கு 1 ஹவருக்கு முன்னாடியே நீங்க போன் யூஸ் பண்றதை ஸ்டாப் பண்ணிடணும். நம்பர் 3, சாப்பிடும் போது போன் யூஸ் பண்ணக்கூடாது. No screen. இப்போ நிறைய பேரு குழந்தைங்களுக்கு சோறு ஊட்டணும்னா கூட போனை காட்டி தான் சோறு ஊட்டுறாங்க. இதெல்லாம் தவிர்க்கணும். இது மூலியமா உங்க குழந்தைங்க வளரும் போதே அவங்களுக்கு சிந்திக்கிற திறன் ரொம்பவே பாதிக்கப்படும். நம்பர் 4, எந்த ஆப்ஸ் எல்லாம் நீங்க அதிகமா யூஸ் பண்றீங்களோ, எக்ஸாம்பிள் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், இது எல்லாத்துக்கும் ஒரு டைம் செட் பண்ணிக்கோங்க. இந்த டைம்ல மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அந்த மாதிரி. ஒரு சின்ன டிப், டைமர் வச்சுட்டு ஆப் யூஸ் பண்ணுங்க. நீங்க அடிக்ஷனா இருக்க ஆப் எதுன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ இன்ஸ்டாகிராம் ஓவரா யூஸ் பண்றீங்கன்னா டைம் செட் பண்ணுங்க. 5 hour கிட்ட யூஸ் பண்ற எல்லா ஆப்பும் 30 மினிட்ஸ் மட்டும் ஒரு நாளைக்கு யூஸ் பண்ற மாதிரி போன்ல செட் பண்ணுங்க. 30 மினிட்ஸ்க்கு மேல ஆட்டோமேட்டிக்கா உங்களால அந்த ஆப் யூஸ் பண்ண முடியாது. கண்ட்ரோல்ல இருக்க ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி எந்த ஆப்லாம் அதிகமா யூஸ் பண்றீங்களோ அந்த எல்லா ஆப்க்கும் இந்த மாதிரி டைமர் செட் பண்ணி யூஸ் பண்ணுங்க. அதையும் தாண்டி உங்களுக்கு ஃபோன் யூஸ் பண்ணணும்னு தோணுச்சுன்னா அதுக்கு அல்டர்னேட்டிவா நீங்க ஏதாவது புக்கை வந்து படிக்கலாம். இல்லைன்னா கொஞ்ச நேரம் ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் ஏதாவது ஸ்மால் வாக் போகலாம். இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச யார்கிட்டயாவது நீங்க பேசலாம். அம்மா அப்பா கூட வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு ஹாபியை நீங்க பண்ணலாம். டிராயிங் பண்றது, டான்ஸ் பண்றது, ஒர்க் அவுட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்ல கான்சென்ட்ரேட் பண்ணலாம். அதுவும் இல்லைன்னா ஏதாவது உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய பாட்காஸ்ட் ஏதாவது நீங்க கேட்கலாம். மோட்டிவேஷன் வீடியோஸ், இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து கூட நீங்க உங்க மைண்டை கண்ட்ரோல் பண்ணலாம். அப்படியும் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கணும். அதுக்கு நீங்க காது மூலியமா பாட்காஸ்ட் ஏதாவது கேட்கலாம். மோட்டிவேஷன் பண்ற மாதிரி, செல்ஃப் கண்ட்ரோல் பண்ற மாதிரி மோட்டிவேஷன் வீடியோஸ் பார்க்க வேண்டாம், காதுல நீங்க கேட்கலாம் பாட்காஸ்ட்ல. உங்க மைண்டை என்கேஜிங்கா வச்சுக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. அதுக்கு போன் யூஸ் பண்றது மட்டுமே ஒரே வழி கிடையாது. போன் டெய்லி ஸ்க்ரோல் பண்ணிட்டு இப்போ போன் ஸ்க்ரோல் பண்ணாம போர் அடிக்குதுன்னா அந்த விஷயத்துக்கு பதிலா உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டிஸை பண்ண ஆரம்பிங்க. அடுத்தது, ஆபீஸ்ல வாட்ஸ்அப் யூஸ் பண்ண வேண்டியிருக்கு, அடிக்கடி நான் வாட்ஸ்அப் உள்ள போய் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா அதுக்கு ஒரு நாள்ல 5-6 முறை மட்டும்தான் வாட்ஸ்அப் உள்ள போய் செக் பண்ணணுன்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னையில இருந்து நீங்க எந்த டைம்ல எல்லாம் அதிகமா போன் யூஸ் பண்றீங்களோ அந்த டைம்ல 2 ஹவர்ஸ்க்கு நீங்க போனையே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வீட்லயே நீங்க எந்த இடத்துல அதிகமா போன் யூஸ் பண்ணுவீங்களோ டிஜிட்டல் ஃப்ரீ ஜோன்ஸ் அப்படின்ட்டு ஒரு ஹேபிட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க. இப்போ பெட்ரூம்ல நோ போன்ஸ், டைனிங் டேபிள்ல சாப்பிடும் போது ஃபேமிலி கூட பேசணும், போன் யூஸ் பண்ணக்கூடாது. மார்னிங் எழுந்ததும் செல்ஃப் கேர் ஜோன், அந்த இடத்துலயும் நீங்க போனை யூஸ் பண்ணக்கூடாது. புக் ரீடிங் ஜோன், அங்கேயும் நீங்க போன் யூஸ் பண்ணக்கூடாது. இது இல்லாம ஃபேமிலிக்குன்னு ஸ்பெண்ட் பண்ற டைம், அந்த டைம்ல நீங்க போன் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நீங்க உங்க போனை கண்ட்ரோல் பண்ண தவறிட்டீங்கன்னா போன் உங்களை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு ஒரு சேலஞ்ச், நெக்ஸ்ட் 3 டேஸ்க்கு 1 hour phone இல்லாம நீங்க மார்னிங் ரொட்டீன் ட்ரை பண்ணுங்க. நீங்க இந்த சேலஞ்ச் அக்செப்ட் பண்றீங்கன்னா சேலஞ்ச் அக்செப்டட்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மூணாவது பழக்கம் கிராட்டிடியூட் ஜேர்னலிங். அப்படின்னா எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்னா வாழ்த்துறது இல்ல நன்றி சொல்றதை எழுதுறது. நீங்க கஷ்டப்படுறீங்கன்னா ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. நீங்க ஏற்கனவே எவ்வளவோ நல்ல விஷயங்களை உங்க வாழ்க்கையில பெற்றிருக்கீங்க. டெய்லி நைட் ஒரு 5 மினிட்ஸ் நன்றி சொல்லுங்க. உங்களுக்கு நல்ல ஃபேமிலி, குழந்தைகள், கிடைத்த உணவுக்கு எத்தனையோ பேர் இன்னும் சாப்பாடு இல்லாம தங்க இடம் இல்லாம கஷ்டப்படுறாங்க. ஆனா இன்னைக்கு நல்ல சாப்பாடு கிடைச்சதுக்கும் தங்குறதுக்கு இடம் இருக்கிறதுக்கும் நன்றி சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில கிடைச்சிருக்க ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் நன்றி சொல்லுங்க. இப்படி நன்றி சொல்றது மூலியமா உங்க மனசுல சந்தோஷம் அடி எடுத்து வைக்கும். கிராட்டிடியூட் என்னும் தெய்வீக சக்தி. இதை கடவுளாவும் பார்க்கலாம், இல்லைன்னா நன்றி சொல்றது மூலியமா உங்களுக்கு ஒரு நல்ல பழக்கம் வளரும். அதாவது ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்ற மனப்பான்மை. உங்களுக்கு ஆல்ரெடி இருக்க நல்ல விஷயங்களை உணர்ந்து நன்றி சொல்றதுனால இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். கிராட்டிடியூட் பத்தி சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, நிறைய ஹாப்பினஸ் கிடைக்கும், பீஸ்ஃபுல்லா எந்த கவலையும் இல்லாம நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும்னு சொல்லுது. நன்றி சொல்ற விஷயம் ரொம்ப சின்ன விஷயமா இருக்கலாம், ஆனா இந்த சின்ன விஷயம் உங்களை ரொம்ப பெருசா சந்தோஷப்பட வைக்கும். கிராட்டிடியூட் ஜேர்னல் எப்படி எழுதுறது? ஒரு நோட் இல்லைன்னா டைரி எடுத்துக்கோங்க. டெய்லி அதுல எழுத ஆரம்பிங்க. எழுத வேண்டிய 3 முக்கியமான விஷயம். இன்னைக்கு நடந்த சிறந்த விஷயத்துக்கு நீங்க நன்றி சொல்லி எழுதலாம். யாருக்காவது இன்னைக்கு நீங்க நன்றி சொல்ற மாதிரி உங்களுக்கு யாராவது உதவி பண்ணிருந்தாங்கன்னா அதையும் நீங்க அதுல எழுதலாம். நாளைக்கு எதிர்பார்க்கிற ஒரு நல்ல விஷயத்தை குறிச்சும் நீங்க அதுல எழுதி கிடைக்கிறதுக்கு முன்னாடியே நன்றி சொல்லலாம். எக்ஸாம்பிளுக்கு, இன்னைக்கு அம்மா சமைச்ச சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு, அந்த சாப்பாடு எனக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு யாரோ ஒருத்தருக்கு உதவி பண்ண மாதிரி நல்ல விஷயம், இல்லைன்னா டீச்சர் இன்னைக்கு என்ன பாராட்டினாங்க, இந்த நாள் ரொம்ப சந்தோஷமான நாளா அமைஞ்சது, அதுக்கு நன்றி, இப்படி எழுதலாம். கிராட்டிடியூட் எழுதுறனால எமோஷனல் ஹீலிங் கிடைக்கும். ஏதாவது பாஸ்ட்ல நீங்க ஒரு தவறு பண்ணி அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா அந்த தவற பாஸ்ட்ல செஞ்சதாலதான் இன்னைக்கு இவ்வளவு மெச்சூரா ஆகியிருக்கேன், அதுக்கு நன்றி. இந்த மாதிரி நன்றி சொல்றதுனால உங்களை வீக்கா ஆக்கின ஒரு விஷயம் அதே உங்களை ஸ்ட்ராங்கா மாத்திருக்கும். நமக்கு ஏற்பட்ட ஒரு காயத்தை, பாதிப்பை பவரா மாத்துறது கிராட்டிடியூட் தான். ஒவ்வொரு நாளும் நீங்க நன்றி சொல்லும் போது விஷுவலைஸ் பண்ணி பாருங்க. உங்க லைஃப் ஆல்ரெடி பர்ஃபெக்டா இருக்குன்னு ஃபீல் பண்ணுங்க. நிறைய பிளெஸிங்ஸை அட்ராக்ட் பண்ணுவீங்க. நன்றி சொல்றது கடவுளோட பேசுற மாதிரி. கிராட்டிடியூட் இன் டஃப் டைம்ஸ், கஷ்டமான சூழ்நிலையிலையும் நன்றி உணர்வோட இருக்கிறது. நான் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லுங்க. நம்ம மைண்ட ட்ரைன் பண்ணலாம். இப்படி நன்றி சொல்றதால மைண்ட் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்க டைம்ல அந்த கஷ்டத்தை சொல்லி நன்றி சொல்லும் போது டிஃபிகல்ட்டான டைம்ல மன அமைதியா இருக்க உதவியா இருக்கும். டெய்லி நைட்டு தூங்கும் போது 3 விஷயத்துக்கு நன்றி சொன்னீங்கன்னா உங்க லைஃப் ஃபுல்லா கலர்ஃபுல்லா மாறிடும். இது ஒரு மேஜிக் மாதிரி தான். நெக்ஸ்ட் 7 டேஸ்க்கு இந்த கிராட்டிடியூட் ஜேர்னலை ட்ரை பண்ணுங்க. இந்த சேலஞ்சுக்கு ரெடினா கமெண்ட்ல I am grateful for this challenge அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பார்க்க போற 4வது பழக்கம், ஹெல்த்தி ஃபுட் ஹேபிட்ஸ், ஆரோக்கியமான உணவு பழக்கங்கள்.
நம்ம உடம்பு ஒரு ஓட்டுநர் கிடையாது. நம்ம உடம்பு நம்மளோட வாகனம் மாதிரி. அது நம்ம என்ன கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் ஓடும். ஒரு பெட்ரோல் வண்டியில தண்ணியோ இல்ல மண்ணையோ அள்ளி போட்டா ஓடுமா? பிரச்சனை ஆகிடும்ல. அந்த மாதிரி தான் நம்ம உடம்பும். நல்ல வாழ்க்கைக்கு அடித்தளம் என்ன? ஆரோக்கியமான உணவு பழக்கம் தான். பாடின்றது ஒரு மிஷின் மாதிரி, ஃபுட்டுன்றது ஃபியூவல் மாதிரி. நல்ல உணவு ஆரோக்கியத்தை கொடுக்கும், கெட்ட உணவு ஆரோக்கியத்தை கெடுக்கும். அவ்வளவுதான் வித்தியாசம். வெள்ளை சர்க்கரை நம்ம உடம்புக்கு நல்லது இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும். அதை உணவுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரைட் ஐட்டம்ஸ், சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி சாப்பிட்றதெல்லாம் நிறுத்திக்கோங்க. இதெல்லாமே ஹை அசிடிட்டியை ஏற்படுத்தும். டெய்லி 2 பேக்கெட் பிஸ்கெட் சாப்பிட்றீங்கன்னா மாசத்துக்கு 1 கிலோ ஃபேட் கேரண்டி. இதெல்லாம் கெட்டதுன்னு தெரிஞ்சே சாப்பிட்டா பின்னாடி கஷ்டம் நமக்கு தான். பேலன்ஸ்டான ஒரு ஃபுட் எப்படி எடுக்கிறது? ஆஃப் பிளேட் வெஜிடபிள்ஸோ ஃப்ரூட்ஸோ சாலட்ஸோ இந்த மாதிரி இருக்கணும். கால்வாசி உங்க பிளேட்ல ப்ரௌன் ரைஸோ இல்ல ஒயிட் ரைஸ் இருக்காங்கன்னா கால்வாசி எடுத்துக்கலாம். அடுத்து ஏதாவது ஒரு ஃப்ரூட் இல்ல கர்ட், யோகர்ட் இந்த மாதிரி நீங்க ஃபுட்ல ஆட் பண்ணிக்கலாம். சாப்பாட்டுல எக்ஸஸான ஆயில் சேர்க்கறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டீம் பண்ணி சாப்பிடுங்க, பெட்டர் ஆப்ஷன். இரும்பு பாத்திரம் இல்லைன்னா மண் பாத்திரத்துல சமைக்க முடிஞ்சா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லது. ஒரு சேஞ்ச்க்கு உங்க சமையல்ல ரீஃபைண்ட் ஆயில் தான் அதிகமா யூஸ் பண்றீங்கன்னா செக்கு எண்ணெயை யூஸ் பண்ண ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும். எளிமையான சாப்பாடை சாப்பிட்டு பழகுங்க. காம்ப்ளிகேட்டடான டயட் எதுவுமே வேண்டாம். சமையல்ல வீக்லி பிளானிங் போடுங்க. சண்டே ஸ்டாக் லிஸ்ட் ரெடி பண்ணுங்க. என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கு, என்னெல்லாம் இந்த வீக் வாங்கணும்னு. வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்ததும் சால்ட் வாட்டர்ல போட்டு கிளீன் பண்ணிட்டு யூஸ் பண்ணுங்க. டெய்லி ஒவ்வொரு நாள் என்னென்ன ஃப்ரூட் சாப்பிடலாம்னு பிளான் போடுங்க. எல்லா சத்தும் கிடைக்கிற மாதிரி ஃபுட் எடுத்துக்கோங்க. சாப்பிடுறதுல இருக்க அடுத்த முக்கியமான பிரச்சனை எமோஷனல் ஈட்டிங். சோகமா இருந்தா நிறைய ஃபுட் சாப்பிடுறது, ஜங்க் ஃபுட், கேஸ் இருக்க ட்ரிங்க்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. அன்ஹெல்தியான ஃபுட் சாப்பிட்டா உங்க சோகம்லாம் சரியாகிடுமா என்ன? இல்ல இல்ல. ப்ராப்ளம்க்கு சாப்பாடு தீர்வு இல்ல. உண்மையான சொல்யூஷன் எமோஷன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கண்ட்ரோல் பண்றதுலதான் இருக்கு. நீங்க சாப்பிடுற ஃபுட்டு என்னென்னு ஒரு டைரியில எழுதுங்க. இந்த ஃபுட்டு சாப்பிட்டா எனக்கு என்னென்ன பிரச்சனை வருது, என்ன மாதிரி ஃபுட் சாப்பிட்டா எனக்கு நல்லதெல்லாம் இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு ஜங்க் ஃபுட் சாப்பிட்டா கேஸ் இருக்க ட்ரிங்க்ஸ் குடிச்சா நெஞ்செரிச்சல், அஜீரண கோளாறு, ஃபுட் பாய்சன், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் என்னெல்லாம் வருதுன்னு எழுதிங்கன்னா உங்க பிரெயின்ல ஸ்டோர் ஆகும். இதெல்லாம் நல்ல ஃபுட் இல்ல, ஜங்க் ஃபுட் சாப்பிட்டா ஹெல்த் ப்ராப்ளம் வருது, இதெல்லாம் நல்லது இல்லை அப்படின்னு உங்க மைண்ட்ல ஸ்டோர் ஆயிடுச்சுன்னா அந்த ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடணும்னு உங்களுக்கே தோணாது. ஆக்டர்ஸ், மாடல்ஸ், கிரிக்கெட் பிளேயர்ஸ் எல்லாரும் நல்ல ஹெல்தி ஃபுட் மட்டும் தான் சாப்பிடுவாங்க. உடலுக்கு பிரச்சனை வர மாதிரி ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணுவாங்க. அதையே நம்மளும் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து நம்ம கடைபிடிக்க வேண்டிய 5வது பழக்கம் டெய்லி ரீடிங் பிராக்டிஸ், தினசரி வாசிப்பு பழக்கம். ஒரு புத்தகத்தை படிக்கிறதால உங்க வாழ்க்கை பாதி மாறிடும். ஒரு புத்தகத்துல இருக்க ஒரு வாக்கியம் கூட உங்க மனசையும் வாழ்க்கையையும் முன்னேற்றத்தையும் அடைய வைக்கிற சக்தி கொண்டதுதான்.
டெய்லி 10 நிமிஷம் வாசிக்கிறது உங்களுக்கு கஷ்டமா இருக்காது. உங்க வாழ்க்கையை கட்டமைக்கிற ஒரு பழக்கம் இது. படிக்க தெரியாதுன்னா கவலைப்படாதீங்க. தமிழ் ஆடியோ புக்ஸ் கேட்கலாம். நீங்க புக்ஸ்ல இருக்க விஷயங்கள் நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல்லையும் புக் சம்மரி எல்லாம் போடுவோம். நிறைய யூடியூப்ல புக் சம்மரின்னு போட்டாலே நிறைய வீடியோஸ் வரும். அதுல நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். புத்தகங்கள் படிக்கிறனால ஃபோக்கஸ், கான்சென்ட்ரேஷன், காம்னஸ் இதெல்லாமே அதிகமாகும். உங்களுக்கு இருக்க அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகும். 5 மினிட்ஸ் நீங்க புக் ரீட் பண்றனால 68% ஸ்ட்ரெஸ் குறையும்ன்றாங்க. புக் படிக்கிறனால புது புது வார்த்தைகளை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ஐடியாஸ் எக்ஸ்பேண்ட் ஆகும். நிறைய கிரியேட்டிவ் தாட்ஸ் உங்களுக்கு அதிகரிக்கும். சிந்திக்கிற திறன் வளரும். இப்போ பிகினருக்கு ரீடிங் ரொட்டீன் செட் பண்றது எப்படின்னு பார்க்கலாம். மார்னிங் டீ டைம் இல்லைன்னா நைட்டு தூங்குற பெட் டைம் புக்ஸ் படிக்க செலக்ட் பண்ணுங்க. ஸ்டார்டிங்ல 10 மினிட்ஸ் டைமர் ஃபிக்ஸ் பண்ணுங்க. சின்ன பழக்கம் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். 10 நிமிஷம் டெய்லி படிச்சீங்கன்னா கூட வருஷத்துக்கு 5 புக் நீங்க படிக்கலாம் மினிமமா. ஸ்டோரி புக்ஸ் கூட நீங்க படிக்கலாம். ஸ்டோரி புக்ஸ் நீங்க படிக்கிறனால கற்பனை திறன் அதிகரிக்கும். போன் அதிகமா யூஸ் பண்றவங்களுக்கு இப்போ கற்பனை திறன் அதிகமா பாதிக்குதுன்னு சொல்றாங்க. ஸ்டோரி புக்ஸ்லாம் நீங்க படிக்கிறது மூலியமா இந்த திறனை நீங்க வளர்த்துக்கலாம். ஒரு புக் படிச்சு முடிச்சதும் அதுல இருக்க முக்கியமான விஷயங்களை கீ பாயிண்ட்ஸ் மாதிரி நீங்க எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க லைஃப்ல அப்ளை பண்றதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரே புக்கை திரும்ப திரும்ப படிச்சாலும் புது புது விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வேற வேற ஆங்கிள் இருந்து புரிஞ்சுக்க முடியும். மெச்சூரிட்டிக்கு ஏற்ற மாதிரி புக் அண்டர்ஸ்டாண்ட் பண்ற கெப்பாசிட்டி வேரி ஆகும். பர்சன் டு பர்சன் வேரி ஆகும். புத்தகம் வாசிக்க முடியாத டைம்ல பாட்காஸ்ட் கேட்கலாம். ஆடியோ புக்ஸ் நிறைய ஆப்ஷன் இருக்கு. இப்போ 3 விதமான புத்தகங்கள் நீங்க படிக்கலாம். மோட்டிவேஷன் புக் படிக்கலாம், ஸ்கில்ல வளர்த்துக்கிற மாதிரியான புக்ஸ் படிக்கலாம், இல்லைன்னா ஸ்டோரி புக்ஸ் நீங்க படிக்கலாம். புக்ஸை நானும் படிக்கிறேன்னு வாங்கி வீட்டுல செல்ஃப்ல மட்டும் வச்சுக்காம அந்த புத்தகத்துல இருக்க விஷயங்களை படிச்சு வாழ்க்கையில அந்த விஷயங்களை பயன்படுத்துங்க. நம்ம கடைபிடிக்க வேண்டிய 6வது பழக்கம் பாசிட்டிவ் செல்ஃப் டாக், நேர்மறை சுய உரையாடல். பாசிட்டிவ் செல்ஃப் டாக் உங்க வாழ்க்கையை மாத்துற ஒரு அற்புதமான ஆயுதம் தான் இந்த பாசிட்டிவ் செல்ஃப் டாக். செல்ஃப் டாக்னா என்ன? நம்ம கிட்ட மனசுக்குள்ள நாமளே பேசுற ஒரு சைலண்டான கான்வர்சேஷன் தான் செல்ஃப் டாக். தினமும் 70,000 எண்ணங்கள் நம்ம மனசுல வரும். அதுல 80% நெகட்டிவானதா தான் இருக்கும். நெகட்டிவ் செல்ஃப் டாக் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாமா? என்னால முடியாது, நான் ஒரு லூசர், யாரும் என்ன கேர் பண்ண மாட்டாங்க, சைல்ட்ஹுட்ல எனக்கு நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு, எனக்கு நிறைய ட்ராமா இருக்கு, இந்த மாதிரி விஷயங்களை திங்க் பண்ணிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும்போது எதை அதிகமா நீங்க திங்க் பண்றீங்களோ, எதை அதிகமா நீங்க நம்புறீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையில நடக்கும். இந்த பிஹேவியரை நாம சேஞ்ச் பண்ணணும். இது உங்களுக்கு புரியுற மாதிரி சிம்பிளா சொல்றேன். சிந்தனையில இருந்து வார்த்தை வருது, வார்த்தையில இருந்து நம்பிக்கை வருது. நம்பிக்கையை பொறுத்துதான் நிஜ வாழ்க்கை அமையும்.
எப்படி பாசிட்டிவா திங்க் பண்றது? பாசிட்டிவான அஃபர்மேஷன்ஸை எழுதுங்க, இல்லைன்னா பாட்காஸ்ட் மூலயமா கேளுங்க. எக்ஸாம்பிள், என்னோட எதிர்காலம் சிறப்பானதா இருக்கும், நான் முயற்சி பண்ற காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையுது, தினமும் நான் வளர்ந்துகிட்டே இருக்கேன், நான் எதிர்பார்க்கிற விஷயங்கள் எல்லாமே நல்லபடியா நடக்குது, நான் ஆசைப்படுற விஷயங்கள் என் வாழ்க்கையில நடந்துகிட்டே இருக்கு. இந்த மாதிரி நீங்க எழுதலாம். இல்லைன்னா பாசிட்டிவ் அஃபர்மேஷன் நம்ம சேனல்லையும் போட்டிருக்கேன், அதை நீங்க கேட்கலாம். இல்லைன்னா யூடியூப்லயே நிறைய அஃபர்மேஷன்ஸ் இருக்கு, இதை நீங்க காதுல கேட்கலாம். இந்த மாதிரி பாசிட்டிவான வார்த்தைகளை கேட்கறது மூலயமா உங்க மனசுல பாசிட்டிவ் தாட்ஸ் வளர ஆரம்பிக்கும். அடுத்து ஏழாவது கடைபிடிக்க வேண்டிய பழக்கம் எக்ஸசைஸ். உடலை இயக்குற மாதிரி செயல்கள் செய்யறது. வாக்கிங் போறது, ஜாகிங், டான்ஸ், ஸ்ட்ரெச்சிங், கார்டியோ, இந்த மாதிரி ஒரு 30 நிமிஷம் நீங்க டெய்லி பிராக்டிஸ் பண்ணலாம். எக்ஸசைஸ் பண்றதால கிடைக்கிற பலன்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஷார்ட்டா சொல்றேன். உடல் எடை கட்டுப்படுத்தலாம், மன அழுத்தம் குறையும், எனர்ஜி அதிகரிக்கும், நேர மேலாண்மையை பயன்படுத்த முடியும், நல்ல தூக்கம் கிடைக்கும். எக்ஸசைஸ் பண்றதால இன்னும் நிறைய பலன் இருக்கு. கேட்க எல்லாம் நல்லாதான் இருக்கு, ஆனா என்னால டெய்லி பண்ண முடியலன்றவங்க பிகினர் பிளான் மாதிரி சின்னதா சொல்றேன், இதை நீங்க ட்ரை பண்ணுங்க. டெய்லி 10 மினிட்ஸ் வாக்கிங் போங்க, 10 மினிட்ஸ் ஸ்ட்ரெச்சிங் பண்ணுங்க. ஆல்ரெடி எக்ஸசைஸ் பண்றவங்க இன்டர்மீடியட் லெவல் ட்ரை பண்ணுங்க. 20 மினிட்ஸ் கார்டியோ பண்ணுங்க, 10 மினிட்ஸ் ஸ்ட்ரென்த் எக்ஸசைஸ் பண்ணுங்க. எக்ஸசைஸ் பண்ண கஷ்டமா இருந்துச்சுன்னா ஜும்பா டான்ஸ் கூட நீங்க பண்ணலாம். இதுவும் ஒரு எக்ஸசைஸ் தான். டான்ஸ் பண்ற மாதிரி ஜாலியா பண்றதுனால உங்களுக்கு போரே அடிக்காது. டெய்லி அதை பண்றதுக்கு உங்களுக்கு என்டர்டைன்மெண்டாவும் இருக்கும். அடுத்து யோகா. மன அமைதிக்கான ஒரே வழி யோகா தான். உடல், மனம், சுவாசம் இந்த மூன்றையும் இணைக்கிற ஒரு பழக்கம், அதுதான் யோகா. யோகா பண்றதுனால என்ன மாதிரியான நன்மைகள்லாம் கிடைக்கும்னா, மன அமைதி கிடைக்கும், அழுத்தம் குறையும், உடல் நெகிழ்வு தன்மை அடையும், சுவாச கட்டுப்பாட்டு கிடைக்கும், தியானம் மூலம் ஃபோக்கஸ் அதிகரிக்கும். தியானம் டெய்லி நீங்க பண்ணும்போது உங்களுக்கு ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ் பண்றதுக்கான திறன் ரொம்பவே அதிகரிக்கும். தினமும் ஒரு 5 நிமிஷத்துக்கு பிராணாயாமா பண்ணுங்க. 5 நிமிஷம் பண்ணா போதுமானா போக போக டைம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். காலை நேரம் தான் யோகா பண்றதுக்கு ரொம்பவே சிறந்த நேரம். எக்ஸசைஸை மோட்டிவேஷனா பண்றதுக்கு ஸ்மால் கோல்ஸை ஃபிக்ஸ் பண்ணுங்க, ப்ராக்ரஸை ட்ராக் பண்ணுங்க. குரூப்பா ஒரு 4 பேர் 5 பேர் அந்த மாதிரி சேர்ந்து குரூப்பா ஒர்க் அவுட் பண்ணுங்க. ஜாலியா இருக்கும், கஷ்டம் தெரியாம ஜாலியா பண்ண முடியும். மாற்றத்தை செலிப்ரேட் பண்ணுங்க, உங்களுக்கு ரிவார்ட்ஸ் கொடுங்க. ஒரு கோல் எக்ஸசைஸ்ல அச்சீவ் பண்ணா yoga mat, running shoes, skipping இந்த மாதிரி வாங்கி அச்சீவ்மெண்ட்டை செலிப்ரேட் பண்ணுங்க. எட்டாவதா கடைசியா பார்க்க போற பழக்கம் ஸ்லீப் டிசிப்ளின், நேரத்துக்கு தூங்குற பழக்கம். முன்னாடி பார்த்த 7 பழக்கங்களையும் நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா இந்த 8வது பழக்கத்தை ரொம்ப முக்கியமா நீங்க கடைபிடிக்கணும். இதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணாதான் அந்த 7 விஷயத்தையும் உங்களால பண்ண முடியும். தூக்கம்ன்றது நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் சக்தியை கொடுக்கிற ஒரு இயற்கையான மருந்து. நம்முடைய ஹார்மோன்கள், மனநலம், நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாம் நல்லபடியா வேலை செய்ய தூக்கம் ரொம்ப முக்கியம். நீங்க எவ்வளவு நேரம் தூங்குறீங்கன்னு மட்டும் முக்கியம் இல்ல, எப்படி தூங்குறீங்க அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். தூங்க வேண்டிய சரியான நேரத்துக்கு தூங்குறது. 10 மணிக்குள்ளதான் நீங்க தூங்க ஆரம்பிக்கணும். நம்ம உடம்பு இரவு 10 மணில இருந்து 2 மணி வரை முக்கியமான ஹார்மோன்கள் எல்லாம் ரிலீஸ் பண்ணும். லேட்டா தூங்குறதால மெலட்டோனின் செக்ரீஷன் குறையும், ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அதிகரிக்கும், டல்லா இருப்பீங்க, சீக்கிரமா வயசான மாதிரி தோற்றம் வந்துடும். இளமையும் அழகும் ஆரோக்கியமும் வேணும்னா கரெக்டான டைமுக்கு தூங்கணும். தூங்குறதுக்கு முன்னால செய்யக்கூடாத விஷயங்கள் சிலது இருக்கு. மொபைல் பாக்குறது, டிவி பாக்குறது, பிரைட் லைட் 1 மணி நேரத்துக்கு முன்னாடி பாக்குறத நிறுத்திடணும். ஏன் தூங்குறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி பாக்குறத நிறுத்தணும்னா, ப்ளூ லைட்டை அதிகமா நம்ம பாக்குறதால மெலட்டோனின் ஹார்மோனால பிளாக் பண்ணிடும். இந்த ஹார்மோன் பிளாக் ஆயிடுச்சுன்னா தூக்கம் வரவே வராது. தூக்கம் வராம எத்தனையோ பேரு டேப்லெட்ஸ் எல்லாம் போட்டு தூங்க முடியாம ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. நம்மால தூங்க முடியும் போன் யூஸ் பண்றதை நிறுத்தினா. ஆனா அதை நம்ம பண்றது இல்ல. பெரிய பிரச்சனை வந்து பின்னால கஷ்டப்படுறதுக்கு இப்போவே மாத்திக்கோங்க. தூங்குற இடம் எப்படி இருக்கணும்? பெட்டு கிளீனா இருக்கணும், சாஃப்டா இருக்கணும், லைட்டான பெட்ஷீட்டை யூஸ் பண்ணுங்க. ரூம் மொத்தமா காற்றோட்டமா இருக்கணும். டார்க் இல்லைன்னா டிம்மான எல்லோ லைட் போட்டு நீங்க தூங்கலாம். தூங்கும்போது உடம்பு மட்டும் இல்ல, சூழலும் அமைதியா இருக்கணும். தூக்கத்துக்கும் உணவுக்கும் தொடர்பு இருக்கு. நைட்ல டீ, காஃபி, ஃப்ரைடு ஃபுட் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. இதுக்கு பதிலா சூடான மஞ்சள் பால் குடிக்கலாம், வாழைப்பழம் சாப்பிடலாம், ஜீரக தண்ணி குடிக்கலாம். எப்பவுமே தூங்குறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்க சாப்பிட்டுருக்கணும். அப்போதான் உடல் முழுக்க சரியான ஓய்வு கிடைக்கும். இப்போ ஸ்லீப் ரொட்டீன் ஃபிக்ஸ் பண்றது எப்படி? தினமும் ஒரே நேரத்துல தூங்குற பழக்கத்துக்கு நாம மாறணும். 7ல இருந்து 8 மணி நேரம் தூக்கம் ரொம்பவே முக்கியம். தூங்குற நேரத்துல ஸ்டோரி புக்ஸ் ஏதாவது ரீட் பண்றது, டீப்பா மூச்சை இழுத்து விடுறது, காமான மியூசிக் கேட்கறது, இந்த மாதிரி நீங்க ரிலாக்ஸ் பண்ணலாம். அஃபிர்மேஷன்ஸ், மோட்டிவேஷன் வேர்ட்ஸ் இந்த மாதிரி கூட நீங்க கேட்டுட்டு தூங்கலாம். தூக்கத்துக்கும் உங்க சரும ஆரோக்கியத்துக்கும் கூட கனெக்ஷன் இருக்கு. நீங்க நல்லா தூங்குனீங்கன்னா உங்க ஸ்கின்ல ஏதாவது பிம்பிள், ஏதாவது அடிபட்டது இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது சீக்கிரமா ஹீல் ஆகும், இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணும். நீங்க கம்மியா தூங்குனீங்கன்னா டார்க் சர்க்கிள் வரும், மூட் ஸ்விங்ஸ் அதிகரிக்கும், பிரீத்திங் இஷ்யூஸ் வரும், சருமம் பொலிவிழந்து போயிடும். அழகான ஸ்கின் மெயின்டைன் பண்ணணும்னா தூக்கம் ரொம்பவே முக்கியம். நல்ல தூக்கம் அது ஒரு தேவையான பழக்கம். நல்ல தூக்கத்தால தான் உங்க மனநிலை, ப்ரொடக்டிவிட்டி, ஆரோக்கியம் எல்லாமே மேம்படும். இன்னைக்கே இதை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு வாரம் முயற்சி பண்ணி பாருங்க, மாற்றத்தை நீங்களே பாப்பீங்க. இந்த 8 பழக்கம் லைஃப் சேஞ்ச் பண்ற சேலஞ்சை 7 டேஸ் ட்ரை பண்ண நீங்க உங்க வாழ்க்கையை மாத்த ரெடி அப்படின்னா I am ரெடின்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வாழ்க்கையில முன்னேறுவோம். உங்க புதிய வாழ்க்கையின் ஆரம்பம் இப்போதான். இப்போவே தொடங்குங்க. 7 டேஸ் அப்புறம் சேலஞ்சில் ஜெயிச்சிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும், உங்க வாழ்க்கை மாறணும்னா யாராலையும் மாத்த முடியாது. நீங்க முடிவு பண்ணா மட்டும்தான் மாத்த முடியும். இந்த 8 பழக்கங்கள் ரொம்ப சின்னதா தெரியும், ஆனா ஃபாலோ பண்றது கஷ்டமா இருக்கலாம். இதோட பலன் மிகுதியா இருக்கும். இந்த 8 பழக்கம் தான் சீக்ரெட் கீயே.
இப்போ நீங்க தான் முடிவு செய்யணும். எப்பவும் போல இருக்க போறீங்களா, இல்லனா இப்போல இருந்து உங்க லைஃப மாத்த போறீங்களான்னு. இன்னும் உங்க வாழ்க்கையை அப்கிரேட் பண்ண மோட்டிவேஷன் எபிசோட்ஸ் நிறைய Power of positivity Tamil சேனல்ல வந்துகிட்டே இருக்கும். மிஸ் பண்ணாம பாக்குறதுக்கு சேனலை Subscribe பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.